இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நிச்சயமாக சஃபா மர்வா எனும் இரு குன்றுகள் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களில் உள்ளவையாகும். ஆகையால் யார் இறை இல்லத்தை ஹஜ் செய்து ஹஜ் அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர் மீது அந்த இரண்டுக்கும் இடையே சை செய்வதில் குற்றமில்லை. மேலும் எவரேனும் தாமாக விரும்பி ஏதேனும் நன்மை செய்தால் அல்லாஹ் அதை மதிப்பவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ இந்த கிப்லாவை பற்றி பேசிட்டு வந்தான்ல, கிப்லானா என்ன, கிப்லாவை எப்படி பார்க்கணும், கிப்லா தான் புனிதம், எல்லாம் இப்ராஹிம் நபி தான் அதை காட்டினார், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல கிப்லா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனையும் எல்லாம் சால்வ் பண்ணுறான். இது என்ன? சஃபா மர்வா எல்லாருக்கும் தெரியும். என்ன இருக்குது சஃபா மர்வானா? காபத்துல்லா இருக்குது, அந்த கருப்பு கட்டடம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜம்ஜம் கிணறு இருக்குது, இது ரெண்டு இருக்குது. மக்காம இப்ராஹிம் காபத்துல்லாவுடைய கதவுக்கு வெளியே இருக்குது. அங்கேருந்து ஒரு நானூறு மீட்டர் தள்ளி நானூறு மீட்டர் தள்ளி என்ன இருக்குது? சஃபான்னு ஒரு ஒரு மணல் ஒரு மணல் இது இருக்குது, மலை இருக்குது. குட்டி மலைன்னு வச்சுக்கோயேன், சும்மா ஒரு பில்டிங் ஹைட் இருக்கும், ஒரு இருபது அடி முப்பது அடி ஹைட் இருக்கக்கூடிய ஒரு மலை. இப்போ இன்றைக்கி அந்த மலை என்ன ஆகி போச்சு? பில்டிங் உள்ளே போயிடுச்சு. அதனால் மலையே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது போய் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தா மட்டும்தான் இன்றைக்கி என்ன தெரியும், சஃபா மர்வா மலையை வந்து இன்றைக்கி தெரியும், சை தவாப் இது பண்ணும்போது, சை பண்ணும்போது. அப்போ சஃபான்னு ஒரு மலை, மர்வான்னு ஒரு மலை, ரெண்டுக்கும் நடுவில் காபாலேருந்து நானூறு மீட்ரு, அங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு, இதுதான் அதோடைய டிஸ்டன்ஸ். இந்த ஒரு மலை, இங்கே ஒரு மலை. இது வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தண்ணி தேடின ஒரு இடம். அப்போ காலங்காலமாக ஹஜ்ஜுக்கு வர்றவங்க காபாவுக்கு தவாஃபும் பண்ணுவாங்க, சஃபா மர்வாவில் சை நடக்கவும் செய்வாங்க. இப்போ இதில் என்ன டவுட் வந்துருச்சு அப்படின்னா, சஃபா மர்வா என்ன? அப்போ காபாவை பற்றி தான் நல்லா பேசிகிட்டு இருக்கான், அது கிப்லாவாக வச்சுக்கோங்க, அங்கே மக்காம இப்ராஹிமில் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டான். அப்போ சஃபா மர்வா என்ன அப்படின்னா, சஃபா மர்வாவில் இன்னொரு வழிகேடும் அவங்க வச்சுருந்தாங்க. யார்? காஃபிர்கள். என்ன பண்ணாங்கன்னா, அந்த மலை இருக்குல்ல, அதில் ஒரு சாமி, இதில் ஒரு சாமி வச்சுருந்தாங்க. அப்போ ரெண்டு சாமிக்கும் அவங்க நேர்ச்சை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ மதீனாவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துலேயே அந்த அறியாமை காலத்தில் ஹஜ்ஜு பண்ணாங்கல்ல, அப்போவே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெண்டு சஃபா மர்வாவுக்கும் அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அது வந்து வெளியே காபானா காபாவுக்குள்ளே சிலை இருந்தாலும் காபா புனிதம், அதைத்தான் அவங்க சுற்றுறாங்க, அது ஒரு கணக்கில் வந்துடும். ஆனால் இது வந்து சிலைகளை மட்டுமே தனியாக வச்சுட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈசாபுன்னு ஒரு சிலையும், நாயிலாங்கன்னு ஒரு சிலை, சஃபால ஒரு சிலையும் மர்வால ஒரு சிலையும் வச்சுருந்தாங்க. அப்போ இதை வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த சிலையை மட்டும் தூ தூக்கிடுங்க, சஃபா மர்வா புனிதமானது தான், ஏன்னா அது இப்ராஹிம் நபியுடைய ஃபேமிலியோட தொடர்புடைய ஒரு விஷயம்தான். இப்போ அதனால் வந்து அங்கே உம்ரா, அங்கே நீங்கள் உம்ராவுக்கு போனாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, அங்கே வந்து சை பண்ணுறது என்ன குற்றம் கிடையாது. இவங்க குற்றம்னு நம்பியிருந்தாங்க. யார்?
அன்சாரிகள் அன்சாரிகள் அதை குற்றம்னு நம்பியிருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், அது குற்றம் கிடையாது, அதை நீங்கள் போங்க அப்படின்னா.